Thaiveedu, November 2025. கனடாவின் கல்வி அமைப்பு வரலாறும் வளர்ச்சியும். எழுதியவர் த. சிவபாலு. வாசிப்பவர் கீதா சத்யகுமார். கனடாவின் கல்வி அமைப்பு பல்வேறு சவால்களை எதிர்கொண்டு முன்னேற்றம் கண்டுள்ளது என்பதனை அதன் வரலாற்றை சற்று பின்னோக்கி பார்க்கும்போது உணர்ந்து கொள்ள முடியும். ஆங்கில பிரெஞ்சு குடியேற்ற காலத்தில்தான் பாடசாலை முறைமையிலான கல்வி அறிமுகமாகியது. நிரந்தரமாக வாழ்ந்து வந்த பழங்குடியினர் தங்கள் குலக்கல்வியை பெற்றோரிடமிருந்தும் சமூக பெரியவர்களிடமிருந்தும் பெற்றுக்கொண்டனர். வாழ்வாதாரத்திற்கான கல்வியாக மட்டுமே அது காணப்பட்டது. ஆனால் ஐரோப்பியர் குடியேறி நாட்டை ஆக்கிரமித்து கொண்ட பின்னர் பெருந்தொகையான குடியேற்றவாசிகள் குடியேற்றப்பட்டனர். இதன் விளைவாக அவர்களின் நாட்டில் பின்பற்றப்பட்ட கல்வி முறையை தங்கள் பிள்ளைகள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்த்தனர். அது குடியேற்ற அரசாங்கத்தின் கடமையாகவும் கருதினர். இதனால் குடியேற்ற நாட்டு அரசாங்கங்கள் இவற்றை நிறைவேற்ற வேண்டும் என்னும் கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. இதனை விட இங்கு மதம் மாற்று வேலைகளை செய்வதற்காக வருகை தந்திருந்த பிரான்சிஸ்கன் மற்றும் ஆங்கிலிக்கன் மதப்பிரிவினர் ஆலயங்களை ஆரம்பித்து அவற்றில் வைத்து கல்வியை போதிக்க தொடங்கினர். கல்வியை மேற்கொள்ளும் பொறுப்பு இத்தகைய சமய நிறுவனங்களின் கைகளில் ஒப்படைக்கப்பட்டது. இதற்கான நிதியை அரசாங்கம் சமய சார்புடைய அமைப்புகளுக்கு வழங்கின. சமயம், மொழி மற்றும் கணிதம் ஆகிய பாடங்களே முக்கியமாக இங்கு கற்பிக்கப்பட்டன. பழங்குடியினரின் மத நம்பிக்கைகளையும் பேசும் மொழியையும் மாற்றுவதன் மூலம் அவர்களின் வாழ்வியலையும் கலாச்சார பண்பாடுகளையும் மாற்றிடலாம் என ஐரோப்பிய குடியேற்ற நாட்டு அரசாங்கங்களின் பிரதிநிதிகள் நம்பினர். இதனால் சுதேச மக்களின் வாழ்வியலில் பெரும் துயர்மிகு வரலாறாக இது மாற்றம் பெற்றது. சுதேச மக்கள் அதுவரை பின்பற்றி வந்த பண்பாடுகளை, பழக்க வழக்கங்களை, கல்வி முறைகளை இல்லாதொழித்தவர்களுள் முக்கியமானவராக கம்பல் ஸ்காட் காணப்படுவதால் மிக மோசமான ஆளுநராக வரலாற்றில் இடம்பெறுகின்றார். பிரித்தானிய அரசின் ஆளுநராக அவர் 1913 முதல் 1932 வரை இருந்த வேளை பிரித்தானிய குடியேற்ற அரசாங்கத்திற்கு எழுதிய கடிதத்தில் பின்வருமாறு குறிப்பிட்டுள்ளார்.
நான் இந்தியரின் பிரச்சனையில் இருந்து விடுபட வேண்டும். நான் இந்தியரின் பிரச்சனையை ஒரு காரணமாக நினைக்கவில்லை. ஒரு வர்க்கத்தினர் தாமாகவே தங்கள் காலில் நிற்கக்கூடியவர்களுக்கு தொடர்ந்து பாதுகாப்பளிக்க வேண்டியதில்லை என்று குறிப்பிட்டதோடு மேலும் அவர் எழுதிய கடிதத்தில், எங்கள் எண்ணப்பாங்கு இந்த நாட்டில் ஒரு தனி இந்தியர் இல்லாத நிலை உருவாக வேண்டும். அரசியலில் இந்தியர் ஒருவரும் உள்வாங்கப்படக்கூடாது. இந்தியர் என்னும் கேள்விக்கே இடமில்லை. இந்திய திணைக்களம் என்று ஒன்று இல்லாதிருத்தல் வேண்டும். அதுதான் முழுவதுமான எண்ணக்கரு என ஆளுநரின் கூற்றை தனது நூலில் குறிப்பிட்டுள்ளதோடு மக்லிவரி 1997 p. 143 இந்திய சட்டத்தை 1920 இல்லாதொழித்தவரும் இவரே எனவும் குறிப்பிடுகின்றார். சமயம், மொழி, நடைமுறை, பண்பாடு என்றவற்றால் எல்லோரும் ஒன்றாக மாற வேண்டும் என்பதற்கான இந்த இனத்தின் பண்பாட்டையும் மொழிகளையும் கலாச்சாரத்தையும் கல்வியால் அழித்துவிட முடியும் என்னும் கருத்தியலுடன் செயற்பட்டவர் அவர். 1564 ஐரோப்பா கல்வி வரலாற்றில் அனைவருக்கும் கட்டாய கல்வி என்ற கொள்கையை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர்கள் ஸ்கொட்லாந்து நாட்டை சேர்ந்தவர்கள். அவர்கள் தங்கள் குடியேற்ற நாடுகளிலும் இவற்றை நடைமுறைப்படுத்துவது அரசின் கடமை என்பதை வலியுறுத்தினர். வட அமெரிக்காவில் 1840களில் சமூக பாடசாலை ஆசிரியர்களுக்கான பயிற்சிக்கான தேவை அதிகரித்தமையோடு அது தொடர்பான வினாக்களும் எழுந்தன. குடியேற்றங்கள் தோறும் சாதாரண பாடசாலைகள் ஆரம்பிக்கப்பட்டன. இதனால் பாடசாலைகளின் கல்வித்திட்டம், பாடவிதானம், கல்வி முறை என்பன மிக காத்திரமான பங்கை பெறத் தொடங்கின. இவை மாணவர்களின் கல்வி அடைவில் பாரிய செல்வாக்கினை ஏற்படுத்தியிருந்தன. இது தொடர்பில் வரலாற்றாளரும் சமூக விஞ்ஞானியுமான புரூஸ் கேட்டிஸ் 1998 பின்வருமாறு குறிப்பிடுகின்றார். கல்வி சீர்திருத்தம் குடியேற்ற நாட்டின் அரசியல் முறையின் கேள்விகளுடன் பிரிக்க முடியாத வகையில் இணைக்கப்பட்டுள்ளது. கல்வி அமைப்பு தொடர்பான அடிப்படை கேள்விகளாக யாருக்கு கற்பிக்க வேண்டும், யார் கற்பிக்க வேண்டும், அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டியவை எவை, அவற்றை அவர்கள் எவ்வாறு கற்றுக்கொள்ள வேண்டும், யார் அதற்கு பணம் செலுத்த வேண்டும் போன்றன காணப்படுகின்றன. இதனையும் விட அந்த மாநில தொடர்பில் முன்வைக்கப்பட்ட யார் ஆட்சி செயலாளர்கள், எப்படி எதை ஆட்சி செய்வார்கள், எது எவ்வாறு நிதி அளிக்கப்படும் போன்ற கேள்விகளும் கவனத்தில் கொள்ளப்பட வேண்டியவை. இக்கேள்விகள் உண்மையில் கல்விக்கான போராட்டத்தையும் அதே நேரத்தில் ஆட்சி மீதான போராட்டத்தையும் நிகழ்த்தக்கூடியவையாக இருந்தன.
கனடாவில் கல்வி சீர்திருத்தம் வேண்டி நின்றவர்களில் பழமைவாதிகள் அரச விசுவாசம் சார்ந்தவர்களாக தமது கருத்துக்களை முன்வைக்க, சீர்திருத்தவாதிகள் பாடசாலை சபைகளில் பிரதிநிதிகள் தெரிவு பெற்றோரால் நிகழ்த்தப்பட வேண்டும் என்ற பழமைவாதிகளுக்கு எதிரான கருத்துடையவர்களாக இருந்தார்கள். இந்நிலைமைகளின் அடிப்படையில் போஸ்டர் கல்விச் சட்டம் 1870 பிரித்தானியாவால் முன்வைக்கப்பட்டது. இக்கல்விக் கொள்கை எவ்வித கட்டுப்பாடுகளை சுமைகளை பெற்றோருக்கு வழங்கியது என்பதனை நோக்குவது அவசியமானது. கனடாவின் கல்வி வளர்ச்சியை நோக்கமாக கொண்டு 19ஆம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் அரசாங்க நிதி உதவியுடன் பாடசாலைகள் நிறுவப்பட்டன. 1867ஆம் ஆண்டு நிறைவேற்றப்பட்ட பிரிட்டிஷ் நோர்த் அமெரிக்க சட்டத்தின்படி மாகாண அரசுகளின் பொறுப்பில் கல்விசார் செயற்பாடுகள் ஒப்படைக்கப்பட்டன. இதனால் மாகாணத்திற்கு மாகாணம் கல்வி முறைமைகளில் வேறுபாடுகள் காணப்பட்டன. 1960களில் பன்முக கல்விக் கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்டது. 19ஆம் 20ஆம் நூற்றாண்டுகளில் உயர்கல்வி நிறுவனங்கள் விரிவுபடுத்தப்பட்டன. இதனால் கல்வி பல்துறைகளை நோக்கி வளர்ச்சியடைய தொடங்கியது. இவற்றை விட கனடாவில் பின்பற்றப்படும் பொது பாடசாலை முறைமையும் தனியார் பாடசாலை முறைமையும் மத கட்டுப்பாட்டை தகர்த்து கொள்ள வழிவகுத்தது. மதக்கல்வி பொது பாடசாலைகளில் கற்பிக்க தேவையில்லை எனும் கொள்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டமையினால் மதக்கல்வியை பெற விரும்பும் பெற்றோர் தங்கள் பிள்ளைகளை தங்கள் மதம் சார்ந்த தனியார் பாடசாலைகளில் சேர்த்து கொள்ளும் வாய்ப்புகளும் காணப்படுகின்றன. 1969ஆம் ஆண்டில் மொழி உரிமை சட்டம் ஆங்கிலம் அல்லது பிரெஞ்சு மொழியில் கல்வி கற்கும் உரிமையை வழங்கியது. ஆனால் இந்த நாட்டின் பூர்வீக இண்டிஜெனஸ் குடிகளின் கல்வி கலாச்சார பாரம்பரியங்கள் கல்வி மூலம் திட்டமிட்டு அழிக்கப்பட்டன என்பது கனடா வரலாற்றின் இருண்ட அல்லது கரைபடிந்த பக்கமாக காணப்படுகின்றது. இதனால் கனடாவின் ஆதிக்குடிகளின் பாரம்பரியங்களை மீள கட்டியெழுப்ப வேண்டிய தேவை இன்றைய அரசாங்கங்களுக்கு உள்ளது. கடந்த காலத்தில் நடந்த தவறுகளுக்காக இன்றைய ஆட்சியாளர்கள் மன்னிப்பு கோரியுள்ளார்கள். எனினும் அவற்றை ஏற்ற வகையில் நிவர்த்தி செய்யவில்லை என்பது வெளிப்படை. இக்குறைபாடுகளை கருத்திற்கொண்டு கல்வி அமைப்பில் அடிப்படை மாற்றங்களை மேற்கொள்ள விளைந்ததன் காரணமாக 1988ஆம் ஆண்டில் கனடாவின் பன்முக கல்வி சட்டம் நாட்டில் உள்ள பன்முக பண்பாட்டு சூழலை பிரதிபலிக்கத்தக்கதன் அவசியத்தை வலுப்படுத்தியுள்ளது. இதன் அடிப்படையில் கல்வி அமைச்சினால் உருவாக்கப்பட்ட கல்வி சபைகள் பல்வேறு கலாச்சாரங்கள் சார்ந்த பிரதிநிதிகளை உள்வாங்கியதோடு பாடத்திட்டத்தில் பல்வேறு கலாச்சார அம்சங்களையும் உட்புகுத்தியுள்ளது. இன்க்ளூசிவிட்டி.
அரசியல் அமைப்பு மாற்றமும் கல்விக் கொள்கை மாற்றமும். கனடாவில் காணப்பட்ட குடியேற்ற நாட்டு மாகாண அரசுகள் இடையே ஒருமைப்பாட்டை வளர்க்க வேண்டும் எனும் எண்ணம் அரசியல்வாதிகளிடையே துளிர்விடத் தொடங்கியது. இதன் பயனாக 1867இல் New Brunswick, Nova Scotia, Quebec, Ontario ஆகிய 4 மாகாணங்கள் ஒன்றிணைந்து கனடாவின் கூட்டாட்சி அமைப்பொன்றை ஏற்படுத்தின. வெளிநாட்டு உற்பத்தி பொருட்களுக்கான இறக்குமதி வரியினை அரசாங்கம் அதிகரிப்பதன் ஊடாக உள்நாட்டு உற்பத்தியை பெருக்க முடியும் என கருதியது. இதில் அரசு வெற்றியும் கண்டது. இதுவரை தொடர்ந்து Prince Edward Island, British Columbia என்பன கூட்டாட்சியால் அங்கத்துவம் பெற்றுக்கொண்டன. குடியேற்ற ஆட்சி காலத்தின் ஆரம்பத்தில் குற்றச் செயல்கள், ஏழ்மை, வீடற்ற நிலை, தீய ஒழுக்கம் என்பனவற்றை அகற்றுவதற்கான கருவியாக கல்வி கருதப்பட்டது. இதனால் சமயம் சார்ந்த கல்வி நிலையங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டது. பொதுக்கல்வி அமைச்சினை 1868இல் கியூபெக் மாநில அரசு ஆரம்பித்தது. ஆனால் கத்தோலிக்க ஆலயத்தின் எதிர்ப்பின் காரணமாக இது 1875இல் மூடப்பட்டது. 1869இல் பொது பாடசாலை சட்டத்தை பிரிட்டிஷ் அரசு நிறைவேற்றியதனால் அம்மாநிலத்தில் மத நிறுவனங்களை சாராத அரச பாடசாலைகள் உருவாக்கப்பட்டன. 1870இல் மனிடோபா மாகாணம் பிரெஞ்சு மொழி மூலமான கல்வியை சட்டவாக்கம் செய்தது. ஒன்டாரியோ மாகாணம் 1871இல் கட்டாய கல்வியை அறிமுகம் செய்தது. 1890இல் கனடாவின் அனைத்து மாணவர்களும் பாடசாலைக்கு வருகை தருதல் வேண்டுமென அறிவிக்கப்பட்டது. எனினும் 1 தொடக்கம் 8 வரையான வகுப்பு மாணவர்கள் அனைவரும் ஓர் அறையிலிருந்தே கற்றல் செயற்பாடுகளை மேற்கொள்ள வேண்டியிருந்தது. அன்றைய நிலையில் 8ஆம் வகுப்பு வரையுமே மாணவர்களுக்கு கல்வி கற்பிப்பது நோக்கமாக கொள்ளப்பட்டது. 1939இல் ஆரம்பித்த இரண்டாம் உலகப் போர் ஜப்பானிய பிள்ளைகளை பாடசாலைகளில் இருந்து வெளியேற்றி தடுப்பு முகாம்களில் அடைத்து வைத்திருந்தது. கனடாவின் வரலாற்றில் கரிபூசப்பட்ட வரலாறாகவே இது அமைந்தது. ஜப்பானுடனான போரில் ஜப்பானியர்கள் அனைவருமே பாதுகாப்பிற்கு ஆபத்தானவர்கள் என சுட்டிக்காட்டி அவர்களின் உடைமைகளை அரசுடைமையாக்கியதோடு அவர்களை அகதி முகாம்களில் அடைத்து வைத்திருந்தமை வரலாற்று பதிவாகும். குழந்தைகள் தடை முகாம்களுக்குள் அடைக்கப்பட்டதால் அவர்கள் கல்வியை பெற முடியாதவர்களாக ஆக்கப்பட்டனர். குடும்பத் தலைவர்கள் பிரிக்கப்பட்டு ஆண்கள் தனியாகவும் பெண்கள் தனியாகவும் வெவ்வேறு முகாம்களில் தனிமைப்படுத்தப்பட்டனர். எனவே கனேடிய அரசாங்கத்தின் கட்டாய கல்வி சட்டம் ஜப்பானிய பிள்ளைகளின் விடயத்தில் புறமொதுக்கப்பட்டது போலவே இந்நாட்டின் முதற்குடியினரின் பிள்ளைகளுக்கும் ஏற்பட்டிருந்தது.
கனடாவின் பழங்குடியின மக்களின் பிள்ளைகள் குடும்பங்களில் இருந்து பிரித்தெடுக்கப்பட்டு கல்வியூட்டுவதாக கூறி பல மைல்கள் தொலைவிலுள்ள வதிவிட பாடசாலைகளுக்கு அனுப்பிவிடப்பட்டனர். அங்கு அவர்கள் அடிமைகளாகவே கருதப்பட்டனர். பல்வேறு தண்டனைகளுக்கு உள்ளாகினர். இதனால் தப்பியோடிய பிள்ளைகள் குளிரில் உறைந்து இறந்து போயினர். சிலர் மிக மோசமான தண்டனைகளை பெற்றனர். வதிவிட பாடசாலைகளில் தங்க வைக்கப்பட்டிருந்த பெண் பிள்ளைகள் பிரெஞ்சு போர் வீரர்களை திருமணம் செய்ய நிர்பந்திக்கப்பட்டனர். ஏற்கனவே காணப்பட்ட 600க்கு மேற்பட்ட பூர்வீக குடிகள் 3 பெரும் பிரிவினுள் உள்ளடக்கப்பட்டிருந்தனர். ஆதிக்குடிகள், இன்னியோ மற்றும் மெத்தி என்பனவே அப்பிரிவாகும். இப்பிரிவினரின் பிள்ளைகள் கல்வியில் மிகவும் பின்தங்கிய நிலையிலேயே உள்ளனர். அதற்கு பல்வேறு காரணிகள் முன்வைக்கப்படுகின்றன. கனடிய கல்வி அமைப்பின் அண்மை கால போக்குகள். கனடிய கல்வி அமைப்பின் வரலாற்று வளர்ச்சியை ஆய்வு செய்யும் போது சமீபத்தில் உருவான பல்வேறு போக்குகளை புறக்கணிக்க முடியாது. இவை கற்றல் பரப்பை ஆழமாக மாற்றியமைத்து வருகின்றன. பண்பாட்டு, தொழில்நுட்ப மற்றும் கற்பித்தல் முறைகளின் தொடர்புகள் கல்வி முன்மாதிரிகளை இடையறாது மறுபரிசீலனை செய்யும் நிலையில் உள்ளது. செழுமையான வரலாற்று பின்னணியில் இருந்து தற்போதைய நவீன சூழல், தொழில்நுட்ப வளர்ச்சி போக்குகள் கல்வியியலாளர்களை மற்றும் கொள்கை வகுப்பவர்களை மாற்று வழிகளில் வழிநடத்தும் தன்மைகளை அவதானிக்க முடிகிறது. இந்நிலையில் இவற்றை உள்வாங்கி புதிய பாடத்திட்டத்தை வகுக்க வேண்டிய நிலை அவர்களின் தலையில் சுமையாக வைக்கப்பட்டுள்ளமை மறுப்பதற்கில்லை. இன்று கனடாவில் அரச பாடசாலைகளும் தனியார் பாடசாலைகளும் கல்வியை புகட்டுவதில் ஈடுபடுகின்றன. தனியார் பாடசாலைகளுக்கும் அரசு மட்டுப்படுத்தப்பட்ட அளவிலான நிதியினை வழங்கி வருகின்றது. கனடாவில் உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் இலவச கல்வியையும் மருத்துவ வாய்ப்புகளையும் கனடா அரசு தருகின்றது. கல்வி அமைப்பில் முன்னிலை பள்ளிக் கல்வி, ஆரம்ப கல்வி, இடைநிலை கல்வி, உயர்நிலை கல்வி என்பன கல்வி முறைமையில் முக்கியமானவையாக காணப்படுகின்றன. இவற்றை விட தொழில்துறை கல்விக்கான பாடசாலைகள், தனியார் பாடசாலைகள், சமய சார்பான பாடசாலைகள் என்பனவும் மாணவர்களுக்கு கல்வி வழங்கும் நிறுவனங்களாக நடைமுறையில் உள்ளன. கனடாவில் கட்டாய கல்வி சட்டத்தால் வரையறுக்கப்பட்டுள்ளது. எனினும் இது மாகாணங்களுக்கு மாகாணங்கள் வேறுபட்டதாக நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. சில மாகாணங்களில் 4 அல்லது 5 வயதாகவும், சில மாகாணங்களில் 6 அல்லது 7 வயதாகவும் காணப்படுகின்றது. குறிப்பாக மனிடோபா மாகாணத்தில் பாடசாலைக்கான வயது 7 ஆக வரையறுக்கப்பட்டுள்ளது. கட்டாய கல்வியின் வயதெல்லை 16 வயதாக இருப்பினும் சில மாகாணங்களில் 18 வயது வரையும் பாடசாலை கல்வி கற்கும் நிலைகளும் உண்டு.
கனடாவில் ஆங்கிலம் அல்லது பிரெஞ்சு மொழிகளில் ஒன்றை தேர்ந்தெடுத்து கல்வி மொழியாக பயன்படுத்த ஒவ்வொரு மாணவருக்கும் உரிமை உண்டு. கியூபெக் மாகாணத்தில் உள்ள பாடசாலைகள் பிரெஞ்சு மொழியை கற்கை மொழியாக பின்பற்றுகின்றன. சில பாடசாலைகளில் இரண்டு மொழிகளும் கற்கும் வாய்ப்பும் உண்டு. நவம்பர் 15, 2024 கனடாவில் குடிவரவு அகதிகள் மற்றும் குடியுரிமை அமைச்சினால் வெளியீடு செய்யப்பட்ட அனைத்துலக மாணவர்கள் தொடர்பான நடைமுறைகள் பற்றிய தகவல் வெளியீட்டில் மாணவர்கள் கல்வியில் கூடிய நேரத்தை செலவிடுவதோடு வரையறுக்கப்பட்ட காலப்பகுதியில் மட்டுமே வேலை செய்ய முடியும் எனவும் வரையறுத்துள்ளது. குடிவரவு அகதிகள் மற்றும் குடிசார் உரிமைக்கான அமைச்சர் மேக்மில்லர் கனடாவில் கல்விக்காக வந்து இங்கேயே தங்கிவிடும் மாணவர்களை கட்டுப்படுத்துவது தொடர்பான வரையறைகள் பற்றி குறிப்பிட்டுள்ளதோடு எதிர்காலத்தில் மாணவர்களை குறைத்து கொள்வது பற்றியும் மாணவர்களின் கல்விக்கு கூடிய நேரம் ஒதுக்கப்படுவதோடு கல்வியின் தரமும் உயர்வாக்கப்பட வேண்டும் என்பது பற்றியும் கவனம் கொள்ளப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கற்கைகளுக்கான நிறுவனங்களின் பொறுப்பளிக்கப்பட்ட அமைப்பு டெசிக்னேட்டட் லேர்னிங் இன்ஸ்டிடியூஷன்ஸ் DLI உதாசீனம் செய்யப்படுவதற்கு எதிரான செயற்பாடுகளில் கவனம் செலுத்தி வருவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மாணவர்களின் கல்வித்தரத்தை பேணுவது பற்றியும் வெளிநாட்டு மாணவர்களை எதிர்காலத்தில் கட்டுப்படுத்துவது பற்றிய குடிவரவு அதிகாரியொருவர் பின்வருமாறு குறிப்பிடுகின்றார். பல்கலைக்கழக வளாகங்களுக்கு வெளியே வேலை செய்வதற்கான கால எல்லையை 24 மணித்தியாலங்களாக மட்டுப்படுத்துவதன் மூலம் வேலை வாய்ப்புகளை வழங்குவதற்கும் மாணவர்கள் தங்கள் கல்வியில் கவனம் செலுத்துவதற்கும் இடையில் சரியான சமநிலையை பேணுவதற்கான உண்மைத்தன்மையை காத்து கொள்கின்றோம். அனைத்துலக மாணவர்களுக்கும் இன்று மேற்கொள்ளப்படும் முக்கியமான மாற்றங்கள் மூலம் மாணவர் திட்டங்களில் ஒருமைப்பாட்டை அனைத்து நிறுவனங்களும் ஏற்றுக்கொள்ளும். கனடிய கல்வி வரலாற்றில் வெளிப்படும் முக்கிய அம்சங்களில் ஒன்று ஒற்றுமை மற்றும் பல்வகைமைக்கு அளிக்கப்படும் முக்கியத்துவம் ஆகும். பூர்வீக மக்களின் பார்வைகளை பாடத்திட்டத்தில் உள்ளடக்குதல் கனடாவின் பன்முக பண்பாட்டை மதிக்கும் வெளிப்பாடாக கொள்ளப்படுகின்றது. இது தவிர்க்க முடியாத ஒன்றாக அரச கொள்கை வகுப்போரின் கைகளுக்கும் விலங்கிடப்பட்டுள்ளமை காலத்தின் தேவையாக அமைந்துள்ளது. அத்தோடு அனைத்து சமூக பொருளாதார பின்னணியில் இருக்கும் மாணவர்களுக்கும் சம வாய்ப்பு மற்றும் வளங்களை வழங்கும் உறுதிப்பாட்டை அரசு தர வேண்டிய நிர்பந்தம் காலத்தின் தேவையாக மாறியிருக்கின்றது. உலகத்தோடு ஒத்து ஒழுக வேண்டிய நிலைமையை கனடா அரசாங்கம் தட்டி கழிக்க முடியாமைக்கு நவீன கல்வியின் முன்னேற்றம் தவிர்க்க முடியாததாக அமைகின்றது.
தொழில்நுட்ப தகவல் பரிமாற்றத்தை மறுவடிவமைத்து வரும் இன்றைய உலகில் எண்ணிம தொழில்நுட்பத்தை கற்றல் கற்பித்தலுடன் இணைத்து செயற்படுத்தப்பட வேண்டியதின் அவசியம் தவிர்க்க முடியாதவாறு உள்ளது. இணையதளங்கள் மற்றும் நேரலை வழிமுறைகள், கற்றல் மேலாண்மை அமைப்புகள் பாடத்திட்டத்திலும் பாடச் செய்முறைகளிலும் பயன்படுத்தப்படுவது தொழில்நுட்பத்தின் திறனை உலகளாவிய கற்றல் செயற்பாடுகளுக்கு ஈடு கொடுக்கக்கூடிய வகையில் பயன்படுத்துவதன் அவசியம் உணரப்பட்டு உள்வாங்கப்படும் நிலையினை வெளிப்படுத்துகின்றது. மேலும் கற்றல் கற்பித்தல் முறைகளில் அனுபவ பாடம் எக்ஸ்பீரியன்சல் லேர்னிங் அதிக முக்கியத்துவம் பெறுகிறது. இது கோட்பாட்டு கல்வியையும் நடைமுறை கல்வியையும் இணைக்கும் முயற்சியாக உள்ளது. மாணவர்களின் கற்றலில் கொண்டுள்ள முன்னேற்றத்தை மறுபரிசீலனை செய்வதோடு சுய மதிப்பீட்டையும் பெற்றுக்கொள்ள வழிவகுக்கின்றது. 21ஆம் நூற்றாண்டின் வேலைவாய்ப்பு சந்தையில் தேவையான திறன்களை வழங்கும் வழியாகவும் நவீன தொழில்நுட்ப வளர்ச்சிக்கான படியாகவும் இது விளங்குகிறது. நவீன தொழில்நுட்ப வளர்ச்சி போக்கு கல்வி அமைப்பில் கொண்டுள்ள தாக்கம். நவீன தொழில்நுட்பம் பல்வேறு நிலைகளில் ஒருங்கிணைப்பை ஏற்படுத்த வழிவகுக்கின்றது. பல்வேறுபட்ட தன்மைகளை அறிந்து கொள்ளவும் பன்முக கருத்துகளின் ஒருங்கிணைவை பெற்றுக்கொள்ளவும் மாணவர் சமூகத்திற்கு பரந்த ஆதரவை நவீன கல்வியியல் மாற்றங்களும் போக்குகளும் கொண்டுள்ளன. தொழில்நுட்ப ஒருங்கிணைவு கல்வி உள்ளடக்கங்களுக்கான விரிவான அணுகல், பின்பற்றக்கூடிய கற்றல் சூழல்கள், கற்றல் செயற்பாட்டில் அனுபவ ரீதியான கற்றல் வாய்ப்புகள், உலகளாவிய கற்றல் முறைகளுடனான பொருத்தப்பாட்டுடன் கூடிய கற்பித்தல் முறைகளை கல்வியியலாளர்கள் பெற்றுக்கொள்ளவும் பயன்படுத்தவும் வாய்ப்புகள் காணப்படுகின்றன. ஒருங்கிணைந்த கல்வியை வலியுறுத்துதல் கனடாவின் பன்னாட்டு தேவைக்கான பரந்த விருத்தி தரத்தக்க மதிப்பளிக்கக்கூடிய பாடத்திட்டத்தை உருவாக்குகின்றது. பாரம்பரிய கற்பித்தல் முறைகளையும் புதுமையான கருவிகளையும் சமநிலைப்படுத்துவதற்கு ஆசிரியர்களுக்கும் கல்வியியலாளர்களுக்கும் பெரும் வரப்பிரசாதமாக உள்ளது. உலக பொருளாதாரம் மாறிவரும் நிலையில் மாணவர்களை எதிர்காலத்திற்கு தயார்படுத்தும் சீர்திருத்தங்களில் கனடா கல்வி அதிகாரிகள் தீவிரமாக ஈடுபட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. வெவ்வேறு நாட்டு மாணவர்களை உள்வாங்குவதற்கான வாய்ப்பாகவும் இப்புதிய தொழில்நுட்ப கல்வியின் ஒருங்கிணைப்பு வாய்ப்பினை நல்குகின்றது.
பூகோள ரீதியிலான அணுகலை கனடா அரசு ஊக்குவித்து வருகின்றது. இதற்கு வெளிநாட்டு மாணவர்களை உயர்கல்வியில் பங்கு கொள்ள வாய்ப்பளிக்க முனைப்பு காட்டுகின்றது. இது ஒரு பெரும் வருவாய்த்துறையாகவும் மாறி வருகின்றது. பல்வேறு நாட்டு மாணவர்களும் கனடா பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகளில் கற்க வருவதனால் கல்வித்தரத்தை உயர்த்துவதோடு அவர்களை கவரத்தக்க பாடத்திட்டத்தை வகுத்து செயற்படுத்த வேண்டிய நிலை கனடாவுக்கு உண்டு. தொலைநிலை கற்றல், சமூக அடிப்படையிலான திட்டங்கள், தொழில்நுட்ப முன்னேற்றம், பாடத்திட்ட மாற்றங்கள், ஆசிரியர் பயிற்சி, நிதி கட்டுப்பாடுகள், வளப்பங்கீடு, தனியார் அரசு கூட்டாண்மை உடனான எதிர்கால தயாரிப்புகள், கூட்டுக்கல்வி திட்டமிடல், உலக திறன்களில் கவனம் செலுத்துதல் என்பனவற்றில் கனடா கல்வி அமைச்சு, கல்வி திணைக்களங்கள், பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகள் போன்ற அமைப்புகளும் முன்னுரிமை செலுத்தி வருவது எதிர்கால தேவைகளை கருத்திற்கொண்டு செயற்படுவதனை எடுத்து காட்டுகின்றது. உலக நாடுகள் கல்வியில் அக்கறை செலுத்துவதற்கு காரணம் பொருளாதார வளர்ச்சி கல்வி வளர்ச்சியில் தங்கியுள்ளது என்பதை உணர்ந்து கொண்டமையேயாம். கல்வியால் முன்னேறிய நாடுதான் பொருளாதார வளத்திலும் முன்னேற முடியும். இயற்கை வளங்களை மட்டும் கொண்டு முன்னேற்றம் காண முடியாது. கல்வியின் பயன்பாடு பொருளாதார வளத்தின் பயன்பாட்டிற்கு முக்கிய பங்காற்றுகின்றது என்பது தவிர்க்க முடியாதுள்ளது. கல்வி வளர்ச்சிதான் நாகரீகத்தின் ஏணிப்படியாக காணப்பட்டுள்ளது. கல்வி விருத்தி பொருளாதார விருத்திக்கு வித்தாக அமைகின்றது. கல்வியில் மூலதனம் இடப்படுவதனால் மாணவர்கள் தங்கள் எதிர்காலத்தை சீரிய முறையில் அமைத்து கொள்ள கல்வி அடிப்படையாக அமைகின்றது. நாட்டின் இயற்கை அமைப்பை ஒட்டி வளர்த்தெடுக்கப்பட்ட கல்வி இன்று தொழில்நுட்பத்தின் அடிப்படையில் அதற்கான முக்கியத்துவத்தை கொடுக்கும் கல்வியாக காணப்படுகின்றது. உலக நாடுகளில் ஏற்பட்டு வரும் மாற்றம் கல்வியின் அடிப்படையிலேயே இடம்பெறுவதனால் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுவதும் காரணமாக அமைகின்றது. மாணவர்களிடையே நுண்ணறிவை மேம்படுத்தும் கல்வி முறைமையில் செயற்கை நுண்ணறிவின் தாக்கமும் பல்வேறு முன்னேற்றகரமான விளைவுகளையும் எதிர்மாறாக எதிர்விளைவுகளையும் ஏற்படுத்தும் ஒன்றாக மாறி வருவதனை காண முடிகின்றது. எந்த ஒரு விளைவிலும் இரு பக்கங்கள் இருப்பது போன்று செயற்கை நுண்ணறிவின் வளர்ச்சியும் ஆக்கிரமிப்பு கல்வியில் மட்டுமல்ல எல்லா துறைகளிலும் பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தி வருவதை காண முடிகின்றது. வளர்ந்து வரும் தொழில்நுட்பத்தோடு ஈடு கொடுக்க வேண்டிய எதிர்கால சமூகமாகும். இதற்கு மாணவர்களை தயார்படுத்துவதும் அத்தியாவசியமாகின்றது. எனினும் வாழ்வியல் ஒழுக்க நெறிகளையும் பின்பற்ற வைக்க வேண்டிய பாரிய பொறுப்பு கல்வி கட்டமைப்புக்கு உண்டு. நன்றி.